ஈவினிங் போல் நான் வந்து தென்காசி கிளம்பியிருந்தேன். தென்காசி போயிட்டு ரிட்டன் வரும்போது எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு நடந்தது. அது என்னன்னு நான் சொல்கிறேன். நான் வந்து தென்காசியில் இருக்க ரித்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் நேற்று ஈவினிங் போல் போயிருந்தேன். எதுக்காக அப்படின்னா, நம்ம சேனலில் வந்து நம்ம ஸ்நாக்ஸ் வீடியோ டெய்லி அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதுக்காக கொஞ்சம் திங்ஸ் வந்து வாங்க வேண்டியிருந்தது. அதெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் கொஞ்சம் லிங்கா குட்டிக்கு ஸ்நாக்ஸு, சாக்லேட் அதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தென்காசியில் இருக்க ரித்து சூப்பர் மார்க்கெட்டு தான் வந்திருந்தேன். வாங்கிட்டு நான் வந்து அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டு இருந்தேன். நம்ம சேனலில் வந்து நம்ம ஸ்நாக்ஸ் வீடியோக்குனே தனியாக ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கோம். டெய்லி வந்து நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். மறக்காமல் போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வந்து நம்ம மீஷோ கிச்சன் ஃபைன்ஸ்லேருந்து, மீஷோ ஃபைன்ஸ்லேருந்து, மீஷோ ஜுவல்லரி ரிவ்யூலேருந்து நிறைய வந்து அஃபோர்டபுளான ப்ரைஸில் வந்து நம்ம வந்து சர்ச் பண்ணி நம்ம வந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். வேணுன்றவங்க போய் நம்ம சேனலில் விசிட் பண்ணி பாருங்கள். நான் வந்து வாங்கி முடிச்சுட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு நான் வந்து ரிட்டன் வந்து பில்லுலாம் பே பண்ணிவிட்டு நான் வந்து அங்கேருந்து கிளம்பிட்டேன். கிளம்பும் போது ஒரு பாட்டி என்னை கொண்டு போய் அங்கே விட்டுரு அப்படின்னாங்க. சரி, நான் அந்த பாட்டியும் கொண்டு போய் விட்டுட்டு நான் வந்து வீட்டுக்கு கிளம்பும் போது ரொம்ப டேஸ்க்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நான் தென்காசிக்கு வரும்போது இவரை பார்க்காம போனதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஸ்டார்டிங்கில் போட்டிருப்பேன். அந்த வீடியோ நான் கீழே கொடுக்குறேன். சடனாக வந்து என் வண்டி முன்னாடி வந்து நின்னதும் எனக்கு சரியான ஷாக்குங்க. ரொம்ப டேஸ்க்கு அப்புறமா இவரை நான் பார்க்குறேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. தென்காசியில் வந்து கிளைமேட் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கொடைக்கானலா இல்லை ஊட்டியா அப்படின்னே தெரில. அந்த அளவுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் இது கொடைக்கானலும் இல்லை, ஊட்டியும் இல்லை, இது வந்து தென்காசி தான். கிளைமேட் வந்து அப்படி இருக்குங்க. அப்படி பனியாக இருந்தது. நான் ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது அந்த அழகெல்லாம் ரசிச்சுக்கிட்டே அப்படியே நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா வீட்டுக்கு வந்துட்டேன். இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்க நந்தூஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.